ஜாலியாக, மகிழ்ச்சியாக, சந்தோஷமாக இருக்கும்போது புதுசாக நம்ம ஒரு விஷயத்தை தெரிஞ்சுப்போமே. ஸோ படத்தில் நம்ம எக்ஸ் ஆக்சிஸ், ஒய் ஆக்சிஸில் பாயிண்ட் பிளாட் பண்ணுற விஷயத்தை பார்க்குறோம். இதை வச்சு இன்றைக்கி ஒரு புது விஷயத்தை தெரிஞ்சுப்போம். என்ன அப்படின்னா, எக்ஸ் ஆக்சிஸில் இம்பார்ட்டன்ஸ் அப்படின்றதும், அதாவது முக்கியத்துவம் அப்படின்றதும், ஒய் ஆக்சிஸில் ஃப்ரீக்வன்சி ஆஃப் யூஸ் அப்படின்றதையும் பிளாட் பண்ணோம்னா, ஸோ இதில் இருக்க நம்பரில் ஒரு சில நம்பருக்கு மட்டும் ஆக்டிவிட்டீஸை கொடுப்போமா?
என் வேலை சடங்கானதும் என்ன பண்ண போறோம், ஏது பண்ண போறோம்னு ஒண்ணும் புரியாம இருக்கோம்.
ஓகே. ஸோ இதில் இந்த ஆக்டிவிட்டியில் ஃபஸ்ட்டு ஒன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்கன்னாக்கா, சப்ஜெக்ட் மேட்டர்ஸ் எக்ஸ்பர்டைஸ்.
துளசி சடங்கானப்போ ஊரே எப்படி விசேஷமா பண்ணோம். என்ன இப்படி பண்ண முடியலையே, என் புள்ள இப்படி வருத்தப்பட்டான்னு தெரியுமா? நீங்க என்ன எல்லாரும் என் கூப்பிட்டு திருவிழா மாதிரி பண்ணிட்டீங்கம்மா.
ஸோ துறை சார்ந்த நிபுணத்துவம். துறை சார்ந்த நிபுணத்துவம் அப்படின்னா என்ன அப்படின்னாக்கா, ஒரு குறிப்பிட்ட விஷயத்தில் வல்லுநராக இருக்கிறவங்களையும் சில குறிப்பிட்ட பகுதிகளில் சரிவர பயன் கொடுக்கக்கூடியதை அமைத்து கொடுக்கறதோடு, அதுக்கப்புறம் குறிப்பிட்ட பகுதியில் வழிகாட்டி பயன்களை பெற்று தருதலும் சேர்ந்தது தான் வந்து சப்ஜெக்ட் மேட்டர்ஸ் எக்ஸ்பர்டைஸ் அப்படின்ற அந்த ஒன்றாவது விஷயம்.
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா, ரொம்ப நன்றிமா. என்ன சொல்ற? சொல்றேன் இது நீ எடுத்த டிசிஷன். நீங்க சந்தோஷமா இருக்கீங்கன்னா எனக்கு அதுதான் போதும். துளசி, நீயும் வெளியே வந்து சடங்கு சுத்து.
ஸோ ரெண்டாவது விஷயம் வந்து Data analysis.
ஏன் ஒதுங்கி நிக்கிற? முன்னாடி வந்து உட்காரு.
Data அனாலிசிஸ்னால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பயனுள்ள தகவல்களை கண்டறிய தரவை ஒழுங்கமைத்து ஆய்வு செய்து புரிந்து கொண்டு அது முடிவுகளை தெரிவிக்கும் முடிவாக இருத்தல்.
டாக்டர் சொல்றாரு, உன் தங்கச்சி நல்லா இருக்கணும்னு உன்கிட்ட தான் நான் நினைச்சிட்டு இருக்கோம்.
ஸோ அதில் என்னென்ன நம்ம ஒரு செயல் செய்கிறோம் அப்படின்னா, அதுக்குள்ளே இருக்கிற அத்தனையும் அனாலிசிஸ் பண்ணி முடிவு எடுக்கக்கூடியது வந்து டேட்டா அனாலிசிஸ்.
உன் மனசுல உன் நல்லபடியா நாம சடங்கு நாச்சியம்மா கரெக்டா தான் சொல்றாங்க. எதுக்கு நீ ஒதுங்கி நிக்கணும்? இனிமே எல்லாரும் இப்படிதான் இருக்கணும்.
ஸோ அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா stock holder managements.
அதுவும் சடங்கு செய்யறப்ப. அப்பா என்ன சொல்றாருல்ல, துளசி, நல்லா இருக்கே துளசி.
Stock holder managements அப்படின்னா, ஒரு செயலை செய்யும்போது அந்த செயலுக்கான இன்வெஸ்டர்ஸ். ஸோ இன்வெஸ்டர்ஸ்ன்றது வந்து மணியாக இருக்கலாம், ஒர்க்காக இருக்கலாம், இல்லை வேறு ஏதோ ஒரு வழியில் இருக்கலாம். ஸோ அவங்கெல்லாம் வந்து ஸ்டாக் ஹோல்டர்ஸ். ஸோ அவங்கள பயன்படுத்தி அந்த ஒர்க்கை எப்படி பெஸ்ட்டாக செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்கன்னா டாக்குமெண்டேஷன்.
ஊருக்குள்ள இல்லாத அதிசயம் எல்லாம் நடக்குது.
டாக்குமெண்டேஷன் அப்படின்றது என்ன அப்படின்னா, அந்த வேலைகளை நம்ம சிறப்பாக செஞ்சதுக்கான எவிடன்ஸை வைக்கும்போது அடுத்து வரவங்க அதை சிறப்பாக செய்வாங்க.
என்ன பண்றாங்களாமா?
ஸோ இதை வந்து ஷார்ட்டாக சொல்லிட்டோம். இது என்னத்துக்கு சார் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ஒரு பொது நிறுவனம். இப்போ 4 பேர் வந்து போகிற இடத்துல ஒரு நிகழ்ச்சிகள் நடக்குது அப்படின்னாக்கா இந்த நான் சொன்ன விஷயங்கள் வந்து முக்கியம். ஸோ அப்போது இன்றைய தலைப்பு வந்து பொது விஷயங்களில் ஒரு அமைப்பை அமைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் அதுக்கான ஒரு செயல்பாடு. சரி, இதை கொஞ்சம் டீப்பாக பார்ப்போமா? இப்போ டீப்பாக பார்க்கும்போது இம்பார்ட்டன்ஸ் அப்படின்றது என்ன? முக்கியத்துவம். முக்கியத்துவம் என்னென்ன அடக்கியிருக்கு அப்படின்னா மாற்றங்கள். மாற்றங்கள் வந்து வளர்ச்சிக்குரியதாக இருக்கணும். அப்புறம் தொடர்ச்சித்தன்மை. ஸோ தொடர்ச்சித்தன்மை என்பது செயல்களோடு தொடர்புடையதாக இருக்கணும். அடுத்து மூமெண்ட்ரி. ஸோ உயிரோட்டம் இருக்கணும். உயிரோட்டன்றது அந்த செயல்பாட்டை சப்போர்ட் பண்ணக்கூடியதாக இருக்கணும். கடைசியாக வந்து நிலையான வளர்ச்சி. ஸோ நிலையான வளர்ச்சி அப்படின்றது வந்து அசையா சொத்துக்கள் மாதிரி. ஸோ அது இருக்கணும். இதெல்லாம் வந்து இம்பார்ட்டன்ஸ் அப்படின்ற விஷயத்தில் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். அதே மாதிரி ஃப்ரீக்குவன்சி ஆஃப் யூஸ் அப்படின்றதுல வந்து என்ன வரும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சுழற்சி, திரும்ப திரும்ப நடக்கிறது, நிகழ்ச்சி புதுசாகவோ ரெகுலராகவோ நடக்கிறது. அடுத்து உபயோகித்தல். ஸோ யூசேஜ். ஸோ எப்போ வந்தாலும் யூஸ் பண்ணுறோமோ அப்போல்லாம் உபயோகித்தல் அப்படின்ற ஒன்று வரும். அடுத்து அடிக்கடி அல்லது அரிதாக பயன்படுத்துதல். ஸோ ஆஃபன்லி ஆர் ரேர்லி பயன்படுத்துதல். இதெல்லாம் வந்து எதில் வரும்? ஃப்ரீக்குவன்சி ஆஃப் யூஸில் வரும். ஸோ இப்போ இந்த ரெண்டு கர்வை வச்சுக்கிட்டு அந்த 3 ஆக்டிவிட்டீஸை செய்கிறத பற்றி பார்ப்போம். ஸோ முதல்ல என்ன? துறைசார் நிபுணத்துவம். ஸோ துறைசார் நிபுணத்துவத்தில் ஃபஸ்ட்டு ஒன் வந்து பாடப்பொருள் நிபுணர், அந்த குறிப்பிட்ட விஷயத்தில் வல்லுநராக இருக்கணும். ரெண்டாவது துறைசார் நிபுணத்துவம், அந்த துறை அல்லது குறிப்பிட்ட பகுதியில் நிபுணத்துவம் ஸ்பெஷாலிட்டி இருக்கணும். மூணாவது பயன்பாடு, குறிப்பிட்ட பகுதியில் வழிகாட்டுதல் மற்றும் ஆலோசனை இருக்க வேண்டும். ஸோ இதில் வந்து அது சம்மந்தமாக நடக்கும்போது அந்த ஆக்டிவிட்டி அந்த எக்ஸ்ஒய் ஆக்சிஸில் அதில் சொல்லப்பட்ட அந்த வளர்ச்சிகளை தன்னால் கொடுக்கும். ரெண்டாவது ஆக்டிவிட்டியான டேட்டா அனாலிசிஸில் முதல்ல அதில் நோக்கம் என்ன அப்படின்னா நம்மக்கிட்ட கிடைக்கிற டேட்டாஸில் பயனுள்ளதை பிரித்து எடுத்து முடிவெடுத்து செயல்படுத்துதல் வந்து டேட்டா அனாலிசிஸோட ஃபஸ்ட்டு நோக்கம். அதை செய்யும்போது என்ன பண்ணோம் அப்படின்னா சேகரித்தவற்றை முறைப்படி அடுக்கி அதை ஸோ நம்மளுக்கு வந்து தேவையான வடிவங்களில், ஓகேவா, தேவையான வடிவங்கள் அப்படின்றது வந்து படிவங்கள் அல்லது போக்குகள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. படிவங்கள் அப்படின்றது பொருட்களாக பயன்படுத்தக்கூடிய நிலை, போக்கு அப்படின்றது வந்து மெத்தட்ஸாக பயன்படுத்தக்கூடிய நிலை. ஸோ இது வந்து டேட்டா அனாலிசிஸில் செயல்முறையோட மெயின் மோட்டோ. மூணாவது வந்து பயன்பாடு. பயன்பாடு என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, வணிகம், அறிதல், சமூக அறிவியல் போன்ற பாடங்கள் மாதிரி நீங்கள் எந்த பாடத்தை சம்மந்தமாக செய்கிறீங்களோ அந்த பாடத்துக்கான பயன்பாடு இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அடுத்தது ஸ்டாக் ஹோல்டர்ஸ் மேனேஜ்மெண்ட்டில் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னாக்கா, முதல்ல பங்குதாரர். பங்குதாரரில் வந்து பங்களிக்க உரியவர்கள். ஸோ நிதியாக இருக்கலாம், உழைப்பாக இருக்கலாம், இல்லை இடமா இருக்கலாம், ஏதோ ஒன்று இயங்குறதுக்கு கொடுக்குறவங்களாம் பங்குதாரர். அதில் ரெண்டாவதாக வந்து மேலாண்மையின் நோக்கம். மேலாண்மையின் நோக்கம் அப்படின்றது வந்து பங்குதாரர் தேவை, ஸோ எதிர்பார்ப்பு ஆகியவற்றை சரிவர நிர்வகித்து ஆதரவை பெற்று அந்த அமைப்புக்கான ஆர்வங்களை சீரமைப்பது. இதுதான் வந்து பங்குதாரருக்கான மேலாண்மை நோக்கம். அடுத்து செயல்முறை. செயல்முறையில் வந்து என்ன வேணும் அப்படின்றத அடையாளம் காணுதல், தேவையை தெரிந்து கொள்ளுதல், திறம்பட தொடர்பு கொள்ளுதல், அப்புறம் ஈட்டுவதற்காக திட்டமிடுதல். இதெல்லாம் வந்து எங்கள் ஸ்டாக் ஹோல்டர் சார்ந்தஸில் செயல்பாட்டில் வரும். அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா டாக்குமெண்டேஷன். டாக்குமெண்டேஷனில் ஆவணமாக்கல். ஆவணமாக்கல் அப்படின்னாக்கா தகவல்களை முறைப்படி பதிவு செய்தல், அதுக்கு பேர் தான் வந்து ஆவணமாக்கல். ரெண்டாவது ஆவணங்கள். ஆவணங்கள் அப்படின்றது செயல்முறைகள் அல்லது விளைவுகள் என்ன ஆச்சு அப்படின்றத பதிவு செய்கிற அந்த மெத்தடு வந்து ஆவணங்கள். மூணாவது வந்து ஆவணமாக்கலுக்கான செயல்முறை. ஒன்று காகித வடிவில் இருக்கலாம், இல்லை டிஜிட்டல் வடிவில் இருக்கலாம், இல்லை பிற வடிவங்களில் வந்து அது வந்து இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம கரெக்டாக செஞ்சோம் அப்படின்னா நாலு பேர்கிட்ட பழகுற அந்த ஒரு டிபார்ட்மெண்ட்டு சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு இதை பற்றின உங்களுக்கு கமெண்ட் ஏதாவது சொல்லுங்கள். நல்லா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.